Excuse me, excuse me.
நான் பெத்த மகனே, எக்ஸ்கியூஸ் மீ.
இருடா, பார்த்துட்டு இருக்கேன்.
என்ன இருடா, இங்கே வீடியோ எடுத்துட்டு இருக்கேன் தெரியுதா இல்லையா? என்னத்தை காலையிலே உட்காந்து பார்த்துட்டு இருக்க?
நீ சொல்லிட்டு எடுக்க மாட்டியா?
ஏன் சொல்லிட்டு எடுத்தா மட்டும் என்ன பண்ண போற?
சீ, என் மூஞ்சில கொஞ்சமாவது ஏதாவது பவுடர் ஏதாவது அடிச்சுப்பேன், இல்லைன்னா கொண்டைய மாத்தி ஒரு அழகா மாறிட்டு ஒரு
இப்போதாண்டி அழகா இருக்க. அந்த சிங்காரி கொண்டதான் உனக்கு வந்து சிறப்பான ஒரு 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 ஐகானிக் பிக்சர். நீ
ஏடா துபாய் கொண்டக்காரிய,
என்னடா உனக்கு?
என்னடி பண்ற? சாட்டர்டே ஆனாலும் கோபால் குதூகலமாயிருவார். ஏன்னா சாட்டர்டே சண்டே நான் வீட்டில் இருப்பேன்ல, வேலை கொடுக்கலான்னு ரொம்ப குதூகலமாயிருவார். புதுசாக என்ன வேலை செய்யலாங்கிறத யூடியூப்பில் தேடிட்டு இருக்கா, அப்படி தானே?
எஸ், புதுசா ஒரு வேலை கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஆனா பைபிள மாட்ட மாட்டேங்குது.
மாட்டாது. ஏன்னா என்ன நல்ல மனசுக்காரண்டி.
யார் நீயா? அது என்னமா அப்ப கொஞ்சம் கூட வெக்கப்படாம பேசிட்ட?
புதுசு புதுசாலாம் வேலை எப்படியும் காய்கறி கட் பண்ணணும், வீடு க்ளீன் பண்ணணும், பாத்திரம் கழுவணும், அவ்வளோதான். அது வந்து என்னோட வீக்கெண்ட் ரொட்டீன்ஸ், அவ்வளோதான்.
அவ்வளவுதான் அப்படின்னு சொல்றாங்க ஈஸியா. இதெல்லாம் செய்ய வேண்டியது தானே, என்ன செய்யறதுதான் அப்படின்னு.
சரி, சா ஆக்சுவலாக சஷ்டி ஏதோ போ சொல்லிட்டு சாட்டர்டே சண்டே, நான் சாட்டர்டே சண்டே தான் நான்வெஜ்ஜே சாப்பிட்றேன் உண்மையிலே.
அப்ப நீ பண்ணு.
ஏ ஆமாம் தானே, உண்மையிலே ஆமாம்.
ஏ இவ வருஷத்து வருஷம் வருஷம் ஃபுல்லா அவங்க வந்து Non-veg சாப்பிட தான் செய்யறான்.
பாக்கி நாள்லாம் ஏ என்ன வருஷத்தில்
சரி, இப்ப நம் ஒரு சில பேர்லாம் வீடியோஸ்லாம் நான் பாக்குறேன், நம்மளும் விரதம் இருக்கலாம் அப்படின்னு. ஆனா இருக்க முடியல.
இந்த வாய் வயிறு கட்டுப்படுத்த தெரியாத ஒருத்தர் எதுக்கு இந்த விரதத்துக்கெல்லாம்?
ஸோ அதனால
நம்ம வந்து விரதம் வந்து கிடையாது, அதனால.
போடாடே,
பேசிட்டு இருக்கும்போது இடையில ஐயாவா வாடா வாடான்னு எதுவும் சொன்னியா?
ஃப்ளோல ஏதாவது வந்திருக்கும்.
அதனால சரி Non-veg வேணா சாப்பிடாம இருப்போம், நம்ம வெஜ்ஜு சாப்பிடலாம் அப்படின்ட்டு.
ஏய்
இது பைபிள் கேட்க மாட்டேங்குது. ஜெய
என்னடி பாஸ் அது? So no non-veg on Saturday Sunday, ரொம்ப வருத்தமான விஷயம் அது.
ஏங்க இந்த வருஷத்துல எத்தனை சாட்டர்டே சண்டே வருது, அதான் சாப்பிட போறேன். அடுத்த சாட்டர்டே சண்டே
ஆனாலும் இந்த சாட்டர்டே சண்டே என்னால் திங்க முடியல, அது எனக்கு ஒரு பெரிய வருத்தம். சரி, என்ன தேடிட்டு இருந்தா? புதுசாக ஏதாவது செய்ய போறியா?
எல்லாரும் இதுக்கு சஷ்டியில இருக்காங்களே, நம்மளும் ஏதாவது அட்லீஸ்ட் Non-veg ஆகுது
நீ வேஷ்டி கட்டி, இது நல்லா இருந்துச்சுல்ல, எல்லாரும் சஷ்டியில் இருக்காங்க, இவன் வேஷ்டி கட்டிட்டு இருப்பான்.
அதனால அட்லீஸ்ட் Non-veg ஆகுது சாப்பிடாம.
சரி, என்ன சமைக்க போறீங்க? என்ன தேடிட்டு இருந்தீங்க?
மசாலா தால் கிச்சடி,
யார் வச்சடி? என்னது யாரையோ வச்சடிங்கிறா?
மசா
என்னது?
மசாலா தால் கிச்சடி
மசாலா தால் கிச்சடி.
கிச்சடி
கிச்சடினா சேமியால தாண்டி பண்ணுவாங்க, சோறுலையா பண்ணுவாங்க?
சோறுலையும் பண்ணலாம் அப்படின்னு வீடியோ போட்டு.
ஏய் சாம்பார் சோறுடி அதே.
வாயில் அடிக்க, வாயில் அடிக்க.
டே சாம்பார் சோறு அப்படின்னு பச்சையா கொச்சையா சொல்லக்கூடாது. மசாலா தால் கிச்சடி அப்படின்னு சொல்லி, யார் என்ன சாப்பிட்ட அப்படின்னு கேட்டா இந்த மசாலா தால் கிச்சடி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லு, கெத்தா இருக்கும்.
ஏய் சாம்பார் சோ ஏ ஓரமாக உன்னை வச்சு நிஜமாவே அடிச்சிருவாங்க இந்த மாதிரிலாம் வெளியே பேசிட்டு இருந்தீங்கன்னா. ஸோ மசாலா கால் கால் கிச்சடி, மசாலா கால் கிச்சடியா?
எஸ், மசாலா தால் கிச்சடி
மசாலா டால் கிச்சடி சாட்டர்டே ஸ்பெஷலாக கோபால் செய்ய போகிறாரு. Okay, welcome to non-veg இல்லாத டிடி அட்ராசிட்டிஸ்.
DD எங்க அடுத்த சாட்டர்டே வரப்போகுது.
ஏய் கை வை,
போன சாட்டர்டே சாப்பிடதான் செஞ்சான், தீபாவளிக்கும் சாப்பிடதான் செஞ்சான், அப்புறம் என்ன உனக்கு குட்டா?
கை வை.
Welcome to D D atrocities.
So D D atrocities in channel, நம்ம channel.
Welcome to dal khichdi semiya.
Dal khichdi ரைஸில் தான் பண்ணுவாங்க.
பார்க்குறேன் நீ எப்படி பண்ணுறேன்னு.
பண்ணுவேன்.
இந்த பேச்சு ஒண்ணு குறைச்சல.
சரி, இந்த மசாலா கால் கிச்சடிக்கு என்னெல்லாம் வேணும்?
மசாலா தால் கிச்சடி.
ஆ ஓகே, மசாலா தால் கிச்சடி. மொதல் இந்த ரெசிபி யார்கிட்டருந்து கண்டுபிடிச்ச? ஸ்டிஃபி அக்காவா?
இல்லை இல்லை அப்படி இல்லை.
ஆ ஆ
நான் வந்து யூடியூப்ல சரி என்ன லஞ்சு செய்யறது, எப்போ பார்த்தாலும் செஞ்சதே செஞ்சதாக தான் இருக்குது. சரி சாட்டர்டே அதுவுமே கொஞ்சம் ஸ்பெஷலாக செய்யலாம் அப்படின்ட்டுக்காக லஞ்ச் ரெசிபின்னு போட்டு பார்த்தேன்.
ஆ Lunch recipe.
ம் அது மற்றது எல்லாமே லெமன் ரைஸ் எல்லாமே ஒன் பாட் ரைஸ்லாம் இருந்தது, ஏற்கனவே செஞ்சது.
ஆ ஆ
சரி ஓகே, கொஞ்சம் இது வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்தது, பேரும் நல்லா இருந்தது. மசாலா தால் கிச்சடி எப்படி இருக்கு?
மசாலா பேர் நல்லா இருக்குங்கிறதுக்காகலாம் செய்யக்கூடாது. இது எப்படி இருக்கும் முதல் சொல்லு. செஞ்சுட்டு சாப்பிட முடியாமல் இருப்பது.
நானே செஞ்சு சாப்பிட்டது கிடையாது, இதான் ஃபர்ஸ்ட் டைம்.
ஏ பைத்தியக்கார.
இருந்தா ஊருக்கு, இல்லைன்னா சாமிக்கு.
ஆ
இல்லை, எப்படி இருக்கும் அது? சாம்பார் சோறா, புளி சோறா, தயிர் சோறா, எந்த மிக்ஸ்டு சோறானா இல்லை வெஜிடபிள் பிரியாணி மாதிரி
எப்படி இருக்கும்? பச்சையா சொல்லணும் அப்படின்னா கூட்டாஞ்சோறு தெரியுமா?
கூட்டாஞ்சோறா?
அந்த மாதிரி இருக்கும். அதுல கொஞ்சம் காய்கறி, கேரட், பீன்ஸு, பட்டாணி, அதுக்கப்புறம் ஏதாவது கத்திரிக்காய்,
ஸோ கையில் கிடைக்கும் அனைத்து வெஜிடபிள்களையும் எடுத்து வித்தியாசமாக அரிந்து குண்டானில் போட்டு குலுக்கி எடுத்தால் அதனடி மசாலா தால் கிச்சடி உங்கள் வசம்.
மசாலா தால் கிச்சடி. வெறும் சாம்பார் சோறு தான் சாப்பிட்டேன், நீ யார் கேட்டாலும் சொல்லக்கூடாது. மசாலா தால் கிச்சடி சாப்பிட்டேன் அப்படின்னு சொல்லணும்.
வேற ஒன்றுமே இல்லை. இது வந்து சாம்பார் சோறு. நம்ம ஊரில் கோயம்புத்தூர் சைடு செய்கிற அரிசி பருப்பு சாதம் தான். அதில் வந்து அவள் கையில் கிடைக்கிற எல்லா வெஜிடபிளையும் எடுத்து போட்டுக்கிட்டு இருக்கா.
கம்பெனி சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
Non-veg இல்லைன்ட்டாங்க.
ஏன் இந்த இந்த ஒரு வாஸ்தவம் தானே, இப்ப எல்லாருமே இருக்காங்க.
இந்த வாஸ்தவ வேலையெல்லாம் நான் சொல்லிக்கிறேன், நீ பேச வேண்டிய அவசியம் கிடையாது.
ஆனா
இதுக்கு தேவையான பொருட்கள் மட்டும் சொல்லு. வெளியே வந்துட்டா வாஸ்தவமானவன். சொல்லுடினா வாயில சைலன்ஸ் விட்டுட்டு இருக்க.
என்ன வேணும் உனக்கு? உனக்கு என்ன வேணும்?
என்ன தேவையான பொருட்கள் நீ?
கேரட், பீன்ஸ், பட்டாணி உள்ள இருக்கு ஃப்ரிட்ஜுக்குள்ள.
ஆ ம் ஆ
அதுக்கப்புறமா பச்சை மிளகா, ஆமா உடல் நீ இருக்க, பச்சை மிளகா, தோரம் பருப்பு கொஞ்சோண்டு, அரிசி, அப்புறமா தண்ணி, தக்காளி, வெங்காயம், அப்ப இஞ்சி பூண்டு.
மூளை வெளியே இருக்கு. வேற இஞ்சி பூண்டா? சாம்பார் சோறுக்கு எதுக்கு இஞ்சி பூண்டு?
ஏன் நான் சொல்றேன்ல, நடுவில் நடுவில் கேட்காது. சாப்பிட்டதுக்கு அப்புறமா நல்லா இருக்கு, நல்லா இல்லை, எனிதிங் your wish அப்படி போட்டுட்டு அதுக்கப்புறமா மசாலா வந்து என்ன சொன்னாங்க, ஐயோ கரம் மசாலா, காஷ்மீர் சில்லி.
சரி, கையில் கிடைக்கும். ஆ ம் கரம் மசாலாவா?
No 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 bad bad.
ஏ இங்க பாரு, நீ இந்த மாதிரி இந்த மாதிரி விபரீத வேலைகள்லாம் வேணாம்.
இப்ப ஷார்ப் ட்ரீட்மெண்ட் கொடுக்க.
ஒழுங்கா சாம்பார் சோறு செய், இல்லை அரிசி பருப்பு சோறு செய்.
ஏய், என்ன உங்களுக்கு உங்களுக்கு என்ன இப்ப பிரச்சனை? நான் எதுவுமே செய்யவே
உங்களுக்கு இல்லை, எனக்கு எனக்கு பிரச்சனை.
உங்களுக்குன்னா உனக்கு தான்.
ஏன்னா நீ செய்யறதெல்லாம் தனியா என் தலையில கட்டிடுவ. கேட்டா லாஸ்ட்ல விருதன்றுவா.
நீ சாப்
அது வேற பெரிய கஷ்டமா இருக்குது.
விரதம் இருக்கணும்னா அதுக்கெல்லாம் எப்படி இருக்கணும் தெரியுமா?
இது என்ன செய்ய போற? இது என்ன காலிஃப்ளவருக்கு தம்பியா
இது கால்ஃபர் தம்பி இல்ல, அண்ணன், மூத்த அண்ணன்.
அண்ணனா? பச்சை பச்சையா கேட்டுரும் ஏதாவது. இது என்னது? இது ப்ரொக்கோலி இல்ல?
ஆமா தெரியுதுல, அப்புறம் எதுக்கு
செளி காலில் நிக்கிட்டு.
உனக்கு தெரியுதான்னு கேட்டேன்.
காமெடியா? அது காமெடியா?
டேய், உன்னை வச்சு காமெடியெல்லாம் பண்றது ரொம்ப கஷ்டம் முடியும். ஆனா உனா கொண்டை ஒன்று கட்டிட்டு கிளம்பிடுறாயா சமைக்கிறேன்ட்டு.
வேற என்ன பண்ணணும்? அதுக்கெல்லாம் சாரி போட்டேன் இருக்காங்க, நான் என்னன்னு சொல்லல. ஆனா என்னால எப்படி இது பண்ண முடியும்? நான் என்ன சொல்ல,
அழுக்கு மூட்டை, இதுல சாரி வேற கட்டணும்னு ஆசை இதுக்கு, எவன் பாக்குறதுக்கு?
நான் கெட்டி வரேன்ல ஒரு நாள் இல்ல ஒரு நாள்
சரி, நீ இவ இவளோட ஸ்பெஷாலிட்டியே சோறு குழம்பு வைக்கிறதோட ஈஸியாக பெரட்டு சோறு செஞ்சிருவா. அதுலேயும் நம்ம எங்கள் அப்பா வேற ஒரு நாள் செம்ம கலாய் கலாய்ச்சா, நீ என்னடா சாப்பிட்ட அப்படின்னா நான் சொன்ன இது மாதிரி புளி சோறுப்பா, லெமன் சோறுப்பா, தேங்காய் சோறுப்பா, சாம்பார் சோறுப்பா இப்படியே சொல்லிட்டு இருந்தேன். உடனே எங்கள் அப்பா சொல்கிறாரு, என்னடா சோறு சாப்பிட்ற? நான் பாரு என் பொண்டாட்டி சோறு, ரசம், பருப்பு, குழம்பு இப்படி நிறைய சொல்லிட்டு சார். நான் சொன்னேன், உனக்கு வாட்சிருக்கு, எனக்கு வாய்க்கலையே.
அப்படிங்களா வைக்கையே. ஹூ ஆஃபீஸ்க்கு ஒரே ஒரு டப்பா தான் இருப்பேன். அதுல நான் வந்து சோறு, ரசம், அதுக்கப்புறமா குழம்பு, அதுக்கப்புறம் தயிர் எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு தந்துருவா. பொரியல் எல்லாம் போட்டு முடியாது.
அது
மாமா வந்து அவர் வீட்டுக்கு வந்து சாப்பிடுவாரு. லஞ்சு ஒரு டைம் லஞ்சில் வந்து சாப்பிடுவாரு. இல்லைன்னா நைட்டு அவர் அது கூட கிடையாது, தோசை வச்சு சாப்பிடுவாரு. லீவ்ல இருந்தா மட்டும் தான் அவர் அது சாப்பிடுவாரு. உண்மைதானே?
ஆமா.
உண்மைதான். இவன் இல்லை வேலைக்கு போகும்போது ஃப்ரைட் அந்த மாதிரி பெரட்டு சாப்பாடு தான் நம்மளால பண்ணி தர முடியும். இல்லையா நம்ம ஏதாவது பண்ணணும்னா பண்ணலாம். ரசம் மோர் குழம்பு வைக்கிற அளவுக்கு என்ன நீ பைத்தியக்காரனா சாப்பிட்ட?
ஏ அது ஏன்னா என்னை நான் வந்து ஸ்கூல்ல இருந்து காலேஜ் காலேஜ் போற வரைக்குமே நான் வந்து அப்படிதான் பழகியிருக்கேன்.
நான் தோசை தோசை வேணும் ஒன்றும் தோசை சோறு ரசம் மோர் குழம்பு அப்படின்லாம் கிடையாது.
எங்க அம்மா
தோசை தோசையில சாம்பார் ஊற்றி தருவாங்க.
தோசை தோசை
அப்புறமா மதியானம் வச்சிருக்க சாப்பாட்டுல ம சாயங்காலமா வந்து இது பப்ளு பாவும் சாப்பிடுவாங்க. இப்போ இப்போ நான் வந்து பரட்டு சாப்பாடு மதியானம் தரது உனக்கு இவ்வளோ பெரிய இதா இருக்குல்ல,
பப்ளு பாபுவா தோசை தான். அதுவும் எப்படி தெரியுமா, ஃபர்ஸ்ட்டு இப்போ யூகேஜிலேருந்து போகிறேன்னா யூகேஜிலேருந்து நான் தோசை தான் சாப்பிட்டேனே.
நான் நம்ம புள்ளனா இது.
அது எங்கள் அம்மா வித்தியாசமாக பேக் பண்ணுவாங்க. எப்படின்னா ஒரு தோசை, அதுக்கு மேலே சட்னி குழம்பு, திரும்ப அதுக்கு மேலே ஒரு தோசை, அதுக்கு மேலே சட்னி குழம்பு.
நல்லா இருக்கு. ஊறி வச்சு சாப்பிட்ட மாதிரி.
மத்தியானம் அப்படி திறந்தோன்னா அப்படி அப்படி சாஃப்டி ஸ்பாஞ்சியாக இருக்கும். அதே மாதிரி வர வர கரகரெல்லாம் இல்லை, நல்லா இருக்கும்னு சொல்ல வந்தேன்.
எத்தனை தடவை வந்து சூடா சாப்பிடுவேன் அந்த குழந்தை. இப்போ இவ ஆயிரம் தான் இருந்தாலும் சரி, அம்மா தான் இல்லைன்னு சொல்லல.
நீ சரி, நீ என்ன நீ என்ன கொண்டு போன? நான் லஞ்சுக்கு, நான் வந்து லஞ்சு ஸ்கூலில் ஆரம்பித்து காலேஜ் வரைக்குமே நான் லஞ்சு வீட்டிலேருந்து எப்போ எடுத்துகிட்டு போனோம் ஃபுல்லாக தோசை தான். Dosa dosa dosa, three sixty five days dosa தான். நான் காலேஜுக்கு ஸ்கூலுக்கு எல்லாமே என் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தானுங்கன்னா அவனுங்களுக்கும் தெரியும். ஏன்னா ஃபுல்லுமே தோசை தான். அதுவும் மூணு தோசை, ரெண்டு ரெண்டு தோசை நான் திம்பேன், ஒரு தோசை என் ஃப்ரெண்ட்ஸு தான் திம்பானுங்க.
காலையில
காலையிலையும் தோசை. இந்த ஒரு பாட்டு வரல, காலையில் தோசை மத்தியானம் தோசை, அதுதான் எங்கள் அம்மா. வீக்கெண்ட் வீக்கெண்ட் நல்லா குண்டா நிறைய மாவு அரைச்சி வச்சிருவாங்க. ஃபுல் தோசை தான் எங்களுக்கு. எங்கள் அக்காவும் தோசை தான் கொண்டு போவோம். ஸோ நீங்கள் என்ன கொண்டு போவீங்க லஞ்சுக்கு சொல்லுங்க பார்ப்போம்.
நான் எப்பயாவது எங்க அம்மாவுக்கு உடம்பு முடியல, இப்ப எங்கேயாவது ரேஷனுக்கு போறாங்க, இல்ல காலையிலயே எங்கேயாவது போக வேண்டியிருக்கு பேங்க்குக்கு, இந்த மாதிரி ஏதாவது ஏதாவது வெளியே போக வேண்டியது இருக்கு மட்டும்தான் தோசை இல்லைன்னா இட்லி இல்ல ஏதாவது பண்ணி தருவாங்க. அந்த மாதிரி
மாவுலாம் அரைப்பீங்களா என்ன? சரி சரி, சென்னையாச்சே, மாடர்ன் சிட்டியாச்சே, எங்கே அரைப்பீங்க?
அரைப்போம். அரைப்போம்.
வேக வேகத்தோட வேகமாக வாங்கி செஞ்சிருவீங்களோன்னு நினச்சேன்.
அந்த அளவுக்குலாம் இல்ல. சென்னை சிட்டில அப்படிலாம் கிடையாதுங்க. சென்னை சென்னைன்னு சொல்லிப்போம், ஆனா உள்ள இருக்கிறது தான்.
திருத்தம், இவ சென்னையே கிடையாது, இவ திருவள்ளூர் திருவள்ளூர் திருவள்ளூர். திருநின்றவூர் திருவள்ளூர் மாவட்டத்துக்குள்ளதான் வருது, சென்னை கிடையாது. இவங்க வீட்டுல இருந்து வண்டி எடுத்தோம்னா சென்னை ஐம்பது கிலோமீட்டர் அப்படின்னு போர்டு வச்சிருப்பாங்க. ஆமாவா இல்லையே? ஆமாவா இல்லையே?
இல்ல இல்ல ஏய், திருநின்றவூர் சென்னையா மாற போகுது.
நீங்க கமெண்ட் பண்ணுங்க, திருநின்றவூர்னு போட்டிருக்கீங்களா கூகுள்லேயே சொல்லு இது திருவள்ளூர் மாவட்டம்.
திருநின்றவூர் வாசிகளே
வாசி என்னோட வாசிகளே,
நீங்க வந்து சொல்லுங்க, சென்னையா மாற போகுது தானே. கொஞ்சம் கம் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க.
இப்படியே சொன்னீங்கன்னா திருச்சி வரைக்கும் சென்னை ஆயிரும். இப்படியே பேசிட்டு இருந்தீங்கன்னா.
திருச்சில சென்னை எந்த காலத்துலயும் ஆகாது.
ஐயோ, ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிக்கிட்டு படுற பாடு. சரி சரி.
சரி என்ன சரி ஓகே.
இப்ப என்ன சொல்ல வந்தேன், இந்த சாப்பாடு வெரைட்டி ரைஸ் செய்வாங்க.
நீங்க வந்து மெட்ரோ சிட்டி சென்னை அதானே?
அப்படிலாம் இல்லைங்க, நான் வந்து நம் நம்ம நார்மலா பீப்புள்ஸ் மாதிரி பாம்பரிய மக்கள் தான்.
சரி ஓகே. வேற பாம்பரிய மக்கள்லாம் பாம்பு பிடிச்சி அடிப்பீங்களா? நான்
கைலிக்குள்ள ஏதோ பாம்பு போயிருச்சுன்னு அந்த பயவுள்ள ஒரு விறகு கட்டி எடுத்து கதற கதற அடிச்சா பாத்துக்க.
அது என்னடி பாம்பு, என்னடி பாம்பு? உன்னோட பாம்பு கொண்டே பார்த்ததுல இருந்து தெரிஞ்சிச்சு பாம்பரிய மக்கள் நீ.
அது ஏதோ சொல்லுவாங்களே, கொஞ்சம் நம்ம நம்மள மாதிரி இருப்பாங்க. நான் ஒன்றும் அவ்வளோலாம் இது கிடையாது.
சரி சரி சரிங்க சரிங்க சரி.
இவன் வந்து பெருசா பில்டப் கொடுத்துட்டு கிடக்குறான். நார்மல் ஃப்ரைட் ரைஸ் இது மாதிரி ஏதாவது பண்ணி தருவாங்க.
எது ஃப்ரைட் ரைஸ் செய்வாங்களா?
பரோட்டா ஆ வெஜிடபிள் ஃப்ரைட் ரைஸ் பண்ணி தருவாங்க. அப்புறம் பெரட்டு சாதம் பண்ணி தருவாங்க. அப்படி இல்லைன்னா மதியானமே அம்மா வீட் ஸ்கூலுக்கு வந்துட்டு லஞ்சு செஞ்சு த- ஆ, எடுத்துட்டு வருவாங்க.
ஆமா, யூகேஜி புள்ள ஸ்கூலுக்கு வந்து பிரேக் டைம்ல வந்து ஊட்டி விட்டுட்டு போவாங்க.
ஏ ஆமா, டென்த்து வரையும் அப்படிதான் பண்ணாங்க அம்மா. நான் இங்க பக்கத்துல தானே ஸ்கூலு. நான் எங்க எங்க வந்து வேப்பமரத்துல தான் இருந்தோம். ஆனா ஒரே ஏரியாக்குள்ள தான் ஸ்கூலு. நான் வந்து வெளியே இதெல்லாம் போய் படிக்கல. அதனால இப்போ வீட்டு பக்கத்துல ஒரு கொஞ்சம் தூரம் ஒரு அரை மணி நேரம் நடந்தாலே வந்துடும் எங்க ஸ்கூலு. அதனால காலையிலேருந்து ச காலையில நம்ம காலையிலேயே சாப்பிட்டு போயிடுவோம். தோசை இல்லைன்னா ஏதாவது அம்மா பண்ணி வச்சிருப்பாங்க, உப்புமா ஏதாவது பண்ணி வச்சிருப்பாங்க. அதை சாப்பிட்டுட்டு அப்புறம் குடுகுடுன்னு போயிடுவோம். மதியானம் வந்து அம்மா எடுத்துட்டு வந்து தருவாங்க. எப் மேக்ஸிமம் இந்த மாதிரி பெரட்டு சாப்பாடு, ரசம் இருக்காது.
எப்படி சோறு சோறு குழம்பு குழம்பு ரசம் ரசமா? இல்லை
ஸோ குழம்பு, அப்புறமா ஏதாவது அம்மா உருண்டை குழம்பு பண்ணி வச்சிருப்பாங்க, சூடாக தந்து சாப்பிடுவோம்.
சும்மா இல்லைங்க, இப்படிதான், வேற ஒன்றும் கிடையாது.
அது நல்லா இருக்கும் ஸ்கூல்லேருந்து வந்து.
சாப்பிட்டு சாப்பிட்டே வளர்ந்த பாப்பா இது.
அப்புறமா ஈவினிங் போயிட்டு மீதி ஏதாவது நல்லா இருந்துச்சுன்னா அதை வச்சு சாப்பிடுவேன்.
மிச்சம் மீதி ஏதாவது வச்சுருப்பாங்க. அப்புறம் அப்பா வந்து ஆஃபீஸ்லேருந்து தீனி வாங்கிட்டு வருவார். அதானே தீனி தீனி தீனி, இவங்க டுவெண்ட்டி ஃபோர் செவன் தீனி தான் திம்பாங்க.
நல்லா இருக்கும். ஆமா, அப்பா எப்பயாவது ஆஃபீஸ்ல இருந்து வர டைம் பன் பட்டர் ஜாம் வாங்கிட்டு வர்றாரு. அதுக்கப்புறமா அந்த சென்னா மசாலான்ட்டு இருக்கும், அது ஒண்ணு, அது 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 சாப்பிடுவேன். அப்புறமா
இந்த டாபிக் நல்லா இருக்கு. நம்ம ஏன் இதே ஒரு டாப்பிக்காக பேசக்கூடாது?
என்னது சென்னா மசாலா
Nostalgical food items like nineties nineties food items
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, அட.
நல்லா இருக்கியா? நல்லா தானே இருக்கியா?
பேசலாம், நிறைய இருக்கு.
நிறையா இருக்குல்ல. எவ்வளோ இருக்குது? எள்ளு மிட்டாய், கடல மிட்டாய், அந்த அந்த ஜீரக மிட்டாய், ஒரு ரூபா சூட மிட்டாய்.
ம், நல்லா இருக்கும்.
அந்த மாதிரி வீடியோ வேணும்னா கமெண்ட் பண்ணுங்கள். இவளுக்கு மட்டும் என்ன கமெண்ட் பண்ணாதீங்க, என்னை வச்சு தான் வீடியோ எடுக்க சொல்லுவா, ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அப்புறம்
நான் வீடியோ இப்படி வச்சுட்டு நம்ம ரெண்டு பேரும் பேசலாம் அப்படி.
யார் பார்க்கறது? ஸோ நாங்கள் இன்னைக்கு
தோசையும் சாப்பிட்ருக்கேன், தோசை சாப்பிடாம இல்லை, தோசை
தோசை சாப்பிடாம இந்தியா தமிழ்நாட்டில் யாருமே இருக்க முடியாது. தமிழ்நாட்டோட உணவு உணவு அது இட்லி தோசைங்கிறது, அது எல்லாருக்குமே தெரியும். ஓ நாங்கள் வந்து மசாலா கிச்சடி பேர் மறந்துட்டா இவ்வளோ பேசுனதில்.
அதோ மசாலா தால் கிச்சடி ஞாபகம் இருக்கு.
ஆ ஞாபகம் வச்சிருக்கா.
இது கெத்தா சொல்லுவேன் நானு, சாம்பார் சாதம் சொல்ல மாட்டேன்.
செய்கிற சோத்தே கெத்தா சொல்கிற ஒரே ஆள் நீ தாண்டியா.
ஏன் நம்ம செய்யற சாப்பாடு நல்லது தானே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், வேறு வழியே கிடையாது.
இவனுக்கு Non-veg வேணும்னா நான் என்ன பண்ண முடியும்? நான் நேத்தே கேட்டேன், டேய் இந்த மாதிரி இப்படி இருக்குன்னா நம்ம வந்து Non-veg மட்டும் சாப்பிடாம ஆனா மூணு வேளை நம்ம வந்து வெஜிடேரியனே அதை சாப்பிடலாம், இன்னைக்கு இல்லை அன்னைக்கு இது அப்படின்னு சொன்னா கேட்கணும்.
என்ன பண்ணுறது? ஸோ நாங்கள் சாட்டர்டே, நாளைக்கு வேறு சண்டே. சண்டேவும் கிடையாதா?
அடுத்த சண்டே நல்லா வச்சு சாப்பிடலாம்.
சண்டேவும் கிடையாது. என்னைய மாதிரி யார் இந்த மாதிரி சாமியார் பொண்டாட்டிக்கிட்ட நல்ல பொண்டாட்டிக்கிட்ட மாட்டிக்கிட்டு வெஜிடேரியன் மட்டும் சாப்பிட்றீங்களோ, வேற இதெல்லாம் இருந்தீங்கன்னா நான் வேற வீட்டுக்கு போயிரு, நாங்கள் எல்லாம் ராஜஸ்தானுக்கு போயிடுவோம், நாங்கள் வேற ஊருக்கு போயிடுவோம் விரத கிரதம்னு இருந்தீங்கன்னா.
அப்போ நான் இன்னும் விரதம், இன்னும் நான் விரதம்லாம் இருந்து அப்படின்னா என்ன பண்ணுவேன்?
ஸோ இவளை மாதிரி ஆளுங்கள்ட்ட மாட்டிக்கிட்டவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ. ஸோ நாளைக்கு என்ன சமைக்க போகிறாங்கிறத இன்னைக்கு நைட்டு தான் தேடுவா. அதுவும் வெஜிடேரியன்.
சகல நிலைமை நினைச்சு ரொம்ப பரிதாபமா இருக்கு.
வா,
மசாலா தால் கிச்சடி
என்னது அது? இதான் உங்க மசாலா தால் கிச்சடியா?
மசாலா
என்ன ஒரு மாதிரி பட்டாணி சோறு வாசனை அடிக்குது.
பட் இல்லை, இப்படிதான் வாசனை வரும்னு சொன்னாங்க.
இது மாதிரி நீங்கள் சாட்டர்டே அதுமா Non-veg செஞ்சீங்களா இல்லை புதுசு புதுசாக கண்டுபிடிச்சி புருஷனை செஞ்சீங்களாங்கிறத கமெண்ட் பண்ணுங்க.
ஆமா, இது நல்லா இருக்கும், சாப்பிட்டு பாருங்க.
இத்துடன் உங்களிடமிருந்து விடைபெறுவதே
உங்களிடம் இருந்து விடைபெறுவது உங்களில் நான் டிடி ரெசிபீஸ். வா நீயும் வா.
நான் வரல.
மசாலா தால் கிச்சடி சாப்பிட்டுட்டு என்னன்னு சொல்லு, ஸ்டோரி போடு.
சாப்பிட்டுட்டு இருந்தா நாளைக்கு ஸ்டோரி போடுறேன். பாய்.
பாய்.